வணக்கம், நான் உங்கள் நாதை ரவிராமச்சந்திரன். மயிலிறகு யூடியூப் சேனல் ஒரு உயர்ந்த லட்சியத்திற்காக உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் தொடர்ந்து மயிலிறகு வாழ்க்கை பயணத்தில் அனைவரும் பங்கேற்க அழைக்கின்றோம். தயவு கூர்ந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க, ஷேர் பண்ணி விடுங்க, பெல் பட்டனை அமுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது எல்லாம் பண்ணி எங்களுக்கு ஒரு பேராதரவை தெரிவிக்கணுங்கிறத அன்புடன் கேட்டுக்கிறோம். யாராருக்கோ இது பண்ணுறீங்க, வீடியோவை பாருங்கள். பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் ஒரு லைக் பண்ணுங்கள். பிடிக்கா ஏன் பிடிக்கலைங்கிறத கீழே கமெண்டில் உங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். நாங்கள் வந்து அதுக்கு மேற்கொண்டு அதை வந்து எப்படி வந்து மாற்றி பண்ணுறது அப்படிங்கிறது பண்ணலாம். இயற்கை, கலை, கலாச்சாரம், கல்வி மற்றும் ஒரு உதவின்னு வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய நம்மை சார்ந்தவர்களுக்கு, அது யாருன்னு நாம் சொல்ல முடியாது, நம்மை சார்ந்தவர்களுக்கு ஒரு உதவியாக இருக்க மயிலிறகு வாழ்க்கை பயணத்தை ஆதரிக்க அன்புடன் வேண்டுகிறேன். நான் நாதை ரவிராமச்சந்திரன். நன்றி, வணக்கம்.